அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Kaarthik Pillai and welcome to the K T V. Kallakurichi மாவட்டம் சக்தி மெட்ரிக்கில் டுவெல்த்து படித்த ஒரு மாணவி ஸ்ரீமதி மேலே இருந்து குதித்து தற்கொலை பண்ணிக்கொண்ட ஒரு சம்பவம். இப்போ இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக செல்வி தரப்பில் போடப்பட வேண்டிய ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன். இப்போ இந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போடுறதுக்காக செல்வி எந்த அளவுக்கு நைன்டி ஒன் சிஆர்பிசியில் ஏகப்பட்ட மெமோஸ் போடப்பட்டது செல்வி தரப்புல இருந்து. அந்த மெமோஸுக்கு ப்ராசிக்யூஷன் த சைடில் கொடுத்த முக்கியமான பதில்கள் என்ன, ஆதாரங்களோடு அதை நம்ம அண்டர்லைன் பண்ணி பார்க்கணும் மக்களே. ஆக்சுவலாக ப்ராசிக்யூஷன் சைடில் கொடுக்கப்பட்ட ஒரு நேர்மையான ப்ராப்பரான பதில் இது வரைக்கும் எங்கேயும் வெளிவரவே இல்லை மக்களே. அதில் என்னென்ன சொல்லப்பட்டுச்சு அப்படிங்கிற தகவல் சேகரித்து வச்சுருக்கோம். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறத தாண்டி செல்வி இந்த வழக்கு இந்த மாதிரி ட்ராக் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இல்லீகல் கெயின் என்ன, எல்லாத்த பற்றியும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Twelfth of July two thousand twenty two Sakthi matric பள்ளியில் மிட் நைட் அரௌண்டு பத்து மணி முப்பத்தெட்டு நிமிஷம் நாற்பத்தி மூணு செகண்டில் செல்வியோட டார்ச்சர் தாங்காமல் செல்வி வளர்த்த மகளான ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு, டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு, மூணாவது மாடிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிட்டு இறந்து போகிறான். இது இறந்து போனதுக்கு பிறகு இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்படுகிறது. சிபிசிஐடிக்கு மாற்றப்படுறதுக்கு அதுக்கு உறுதுணையாக, அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த வேலையை பண்ணதும் செல்வி தான் மக்களே. எயிட்டீன்த் ஆஃப் ஜூலை ஹைகோர்ட்டில் வந்த ஒரு ரிட் பெட்டிஷன், ராமலிங்கம் தரப்போட ரிட் பெட்டிஷன். அந்த ரிட் பெட்டிஷனில் ரொம்ப தெளிவாக சிபிசிஐடி கேட்கப்பட்டது. ஆனால் செவன்டீன்த் ஆஃப் ஜூலையே அந்த செல்வி மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சிலாம் சேர்ந்து பண்ண ஒரு கலவரத்தால் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து மிங்கிலாச்சுன்னு சொல்லலாம். சிபிசிஐடி இந்த வழக்கை வந்து தெளிவாக விசாரித்து ஒரு சார்ஜ் ஷீட் ஒன்று போடுறாங்க. அந்த சார்ஜ் ஷீட் போடப்பட்டு கோர்ட்டில் கொடுக்கப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ போட்டாங்க. ஸோ மே மாதம் அன்னைக்கு போட்ட அந்த ஒரு சார்ஜ் ஷீட்டு நம்பராகப்படவில்லை. ஒரு வருஷம் நம்பராக சார்ஜ் ஷீட் தான் இதான் நம்ம பார்க்கலாம் மக்களே, நம்பராகப்படவில்லை. அதற்கு பதிலாக டிஃபேக்டோ கம்ப்ளைண்டான செல்வி தரப்புலேருந்து போடக்கூடிய ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போட வேண்டும். அது சிஆர்எல் எம்பின்னு சொல்லுவாங்க, மிஸ்லேனியஸ் பெட்டிஷன். ஸோ ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போடுறதுக்காக போன வருஷம் மே மாதம் அன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல், ஜூன் மாதம் பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்படுகிறது. போன வருஷம் ஜூன் மாதம், இப்போ அடுத்து இந்த வருஷம் ஜூனே வரப்போகிறது. இதுவரையில் ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போடவில்லை. என்ன ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போடணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் மக்களே. அதாவது as per the charge sheet படி பார்த்தால், அதாவது இந்த கேஸில் முதல்ல ஃபைல் பண்ணப்பட்ட எஃப்ஐஆரின் படி ஃபைவ் பீப்புள் வே அரெஸ்டட்.
திரு ரவிக்குமார், திருமதி சாந்தி ரவிக்குமார், அந்த பிரின்சிபல் கிருத்திகா மற்றும் ஹரிப்ரியா. இப்போ இந்த அஞ்சு பேரில் கிருத்திகா மற்றும் ஹரிப்ரியா மீது இந்த எந்த ஒரு குற்றச்சாட்டும் வந்து நிரூபிக்கப்படலை இருக்குது, படாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அவர்களை நீக்கியிருக்கிறாங்க சார்ஜ் ஷீட்லேருந்து. இப்போது இவங்களை இந்த சார்ஜ் ஷீட்லேருந்து நீக்கினதில் ஏதாவது ப்ரொட்டஸ்ட் இருக்கா, ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கான்றதை மட்டும்தான் செல்வி இங்கே ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனாக போட வேண்டும். நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும் மக்கள் இந்த விஷயத்தை. அதாவது இது தற்கொலையா கொலையா அப்படிங்கிற சந்தேகத்தை செல்வி எழுப்புவதற்கும் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுறதுக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாது. ஏனால் இது கொலை அப்படிங்கிறதுக்கு சந்தேகம் இருந்தாலோ இல்லை ஆதாரம் இருந்தாலோ அதை போய் சொல்லியிருக்க வேண்டிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா the investigating officer. C B C I D எட்டு முறை சம்மன் சர்வ் பண்ணியும் அந்த விசாரணைக்கு கூட பெட்டிஷனராக விசாரணை கூட போகாமல் விசாரணையை தள்ளி போட்ட செல்வி கோர்ட்டில் வந்து இங்கே எதையும் முறையிடுறதுக்கு செல்விக்கு எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது. இங்கே என்னன்னால் ரெண்டு டீச்சர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க ஃப்ரம் the charge sheet, இதற்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கா, இதை மட்டும்தான் நீங்கள் ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனாக போட வேண்டும். இதற்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ காலம் இந்த கேஸை ட்ராக் பண்ணிட்டு இருக்கிறா செல்வி நம்ம பார்க்கலாம். சரி, என்னென்ன கேஸ் ட்ராக் பண்ணிட்டு இருக்கா செல்வி, அதுக்கு என்ன பதில் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லைங்களா? தெளிவாக பார்க்கலாம் மக்களே. ஃபஸ்ட்டு இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செல்வி தரப்புலேருந்து ஒரு பெட்டிஷன் போடப்படுகிறது. இதை நைன்டி ஒன் பெட்டிஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு சிஆர்எல் எம்பியில் ஆக்சுவலாக மல்டிபிள் நைன்டி ஒன் பெட்டிஷன்ஸ் போடக்கூடாதுன்னே ரூல்ஸ் இருக்குது. ஆனால் அதையும் செல்வி மீறி இருக்கிறான்றதான் இங்கே முக்கியமான தகவல். என்ன கேட்குறா செல்வி தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா, செல்விக்கு எஃப்ஐஆர் புக்கு வேணுமா, தனியாக வந்து ஸ்டேஷன் நடத்த போகிறாங்க பொழுது செல்வி தரப்புலாம் சேர்ந்து உட்காந்து செல்விக்கு எஃப்ஐஆர் புக்கு வேணுமா, ஜென்ரல் டைரி வேணுமா, இது ரெண்டையும் ப்ளஸ் ஃபார்ம் நைன்டி ஒன் வேணும் கேட்குறாங்க. இதற்கு என்ன பதில் கொடுக்குறாங்க ப்ராசிக்யூஷன் பார்த்தீங்கன்னா மக்களே, தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது section thirty of the criminal rules of practice two thousand nineteen ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. இது எதுக்கு உருவாக்கப்பட்டுச்சு, யார் உருவாக்க நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர், அதாவது ஒரு ஒரு கோர்ட்டில் ஒரு கிரிமினல் கேஸை வந்து ப்ரொசீட் பண்ணுறப்போ என்னென்ன மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு புக் எழுதுகிறாங்க. இது வந்து நைன்டீன் நைன்ட்டியில் ஒரு புக்கு இருந்துச்சு. அது நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்குன்றதுனால ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷம் இதை வந்து மாற்றி அமைக்கிறாங்க. இதை மாற்றி அமைக்கிறதுக்கான டிராஃப்டிங் கமிட்டியில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்டிஸ் திரு பி என் பிரகாஷ் அவர்கள் இருந்திருக்காரு, ஜஸ்டிஸ் ஜெயசன் ஜஸ்டிஸ் இருந்திருக்காரு, நிர்மல்குமார் இருந்திருக்கிறார். ஸோ நிர்மல்குமார் ஜே, ஜெயச்சந்திரன் ஜே மற்றும் பி என் பிரகாஷ் ஜே மூணு பேர் இருந்திருக்கிறாங்க இந்த டிராஃப்டிங் கமிட்டியில். இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னும் நிறைய பேர் சேர்ந்து உருவாக்கின ஒரு கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸில் செக்ஷன் தேர்ட்டி என்ன தெளிவாக சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன document, it can be a parliamentary document, it can be an official document, it can be a government official document. என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம், சில டாக்குமெண்ட்ஸ் அவங்க மீன் பண்ணுறாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கோர்ட் நீதியரசருக்கு சப்போஸ் சந்தேகம் இருந்தால் ஒரிஜினல் கொண்டு வர சொல்லி கேட்டால் அந்த ஒரிஜினலை கொண்டு வந்து நீதியரசரை பார்த்து விட்டு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துக்கிட்டு அந்த ஜெராக்ஸை வந்து அட்டஸ்ட் பண்ணுவாங்க கோர்ட்டில். அட்டஸ்ட் பண்ணி சீல் வச்சு அவங்க அதை வச்சுக்கலாம் தான் வந்து தெளிவாக போடப்பட்டிருக்கு. Section thirty of the Criminal Rules of Practice two two thousand நைன்டீனை செல்வி தரப்பு ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெளிவாக எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டாங்க. ஏன் கொடுத்தாங்கன்னா, எஃப்ஐஆர் புக்காக இருக்கட்டும், ஜென்ரல் டைரியாக இருக்கட்டும், இது எதுவுமே உங்களுக்கு டிஃபேக்டோ கம்ப்ளைனண்ட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் கோர்ட் நீதிபதிகள் பார்க்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ். ஸோ அவங்களும் சந்தேகப்பட்டால் அவங்க வந்து இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு பெடிஷன் அவங்க கேட்குறாங்க, போட்டு கேட்டாங்கன்னா அதனை கொண்டு வந்து காட்டுவாங்க, அதனை அவங்க வெரிஃபை பண்ணிக்கிட்டு திருப்பி கொடுத்துடணும் டாக்குமெண்ட்டை. இதான் இவங்க சொல்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் இவங்க தரப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க மக்களே. ஸோ அந்த பெடிஷனுக்கான கவுண்டர் ஃபைல் பண்ணப்பட்டாச்சு. அடுத்தது முப்பத்தொன்று பத்து திரும்பி ஒரு பெடிஷனை ஃபைல் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா செல்வி தரப்புலேருந்து பதினாலு பேருடைய சிடிஆர் ஐபிடிஆர் கேட்குறாங்க. என்ன அர்த்தம் அதுக்குன்னு பார்த்தா மக்களே, சிடிஆர்னா உங்களுக்கு கால் டீட்டெயில் ரெக்கார்டு, ஐபிடிஆர்னா இன்டர்நெட் புரோட்டோகால் டீட்டெயில் ரெக்கார்டு. யாராவது கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ரவிக்குமார், திருமதி சாந்தி ரவிக்குமார், திரு Kiruthika, Jabajeeva Priya, Sakthi, Saran, girls hostel numbers, Thiru Mannangatti, Thiru Udhayakumar, அவர் யாரும் டிரான்ஸ்போர்ட் மேனேஜராக இருந்திருக்கார் இருந்திருக்காரு அவர், திரு பாலதண்டாயுதபாணி. ஸோ இவங்களதெல்லாம் சிடிஆர் ஐபிடிஆர் கேட்குறாங்க. இதற்கும் கவுண்டர் ஃபைல் பண்ணுறாங்க ப்ராசிக்யூஷன் தரப்பு. என்ன சொல்கிறாங்கன்னா, சிடிஆர் ஐபிடிஆர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ப்ராப்பர் ரீசன் இல்லாமல் தர முடியாது, ஏன்னா இது அவங்களுடைய பர்சனல். இது உங்களுக்கு இன்னொரு விஷயம் மக்களே, உங்களுக்கு கால் டீட்டெயில் ரெக்கார்டு அப்படிங்கிறதே முன்னாடியெல்லாம் ஈஸியாக எடுத்துட முடியும், இப்போ அப்படி கிடையாது. இப்போ ஒரு கேஸுக்கு தேவைப்படுதுனால் அந்த கேஸுக்கு ஏன் தேவைப்படுது அப்படிங்கிற லெட்டரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். யார் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு இருக்குது, ஃப்ரம் டிசி கேட்டர் தான் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஒரு டெப்டி கமிஷனரோ எஸ்பிஓ வந்து இந்தந்த நம்பருக்கான கால் டீட்டெயில்ஸ் இந்தந்த நாட்களுக்கு தேவை அப்படிங்கிறத அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க வந்து சர்வீஸ் ப்ரொவைடர் கொடுத்து அதை வாங்கி இன்வெஸ்டிகேஷனுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க அந்த சிடிஆர் ஐ ஐபிடிஆர். அதே பொதுவெளியில் கொடுக்கக்கூடாதுன்னு ரூல்ஸே இருக்குது, சுப்ரீம் கோர்ட் ரூல்ஸே இருக்குது. சரி, இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்களா இவங்க, ஆஸ் பர் the TRAI படி பார்த்தீங்கன்னா எல்லா நம்பருக்குமே கடந்த ரெண்டு வருஷத்துக்கான சிடிஆர் ஐபிடிஆர் வந்து சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை ட்ராயோடைய ரூல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் கேட்குறது வந்து first of July two thousand twenty டூலேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட் கேட்குறாங்க. ஸோ முப்பத்தொன்று ஜூலை வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜூலைலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கான பதினாலு பேருடைய ஃபுல் சிடிஆர் கேட்குறாங்க, ஃபுல் ஐபிடிஆர் கேட்குறாங்க. இது அப்படிங்கிறது ஹியூஜ் டேட்டா ஷேரிங். ஒருத்தவங்களுடைய டேட்டா, பர்சனல் டேட்டா ஷேரிங் அப்படிங்கிறதையே கொடுக்கக்கூடாது unless it is a proper reasoning இருந்தால் மட்டும்தான் அதை ஷேர் பண்ணணும். அதுவும் பொதுவெளியில் கொடுக்கக்கூடாது, ஒன்லி ஃபார் இன்வெஸ்டிகேஷன். இன்ஃபேக்ட் மக்களே, இந்த சிடிஆர் ஐபிடிஆர் அப்படிங்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஷீட்டை அட்டாச் பண்ண மாட்டாங்க. இதனை போலீஸ் வச்சுருப்பாங்க, கோர்ட்டுக்கு கொடுப்பாங்க. கோர்ட்டுக்கு சந்தேகம் இருந்தால் அதை பிரித்து பார்க்கலாம், அவங்க ரெஃபரன்ஸ்க்கு பிரித்து பார்க்கலாம். ஏன்னால் அல்டிமேட்டாக யார் வந்து தீர்ப்பு தர போகிறாங்க? நீதிபதி கொடுக்க போகிறாங்க. ஸோ நீதிபதிக்கு சந்தேகம் இருந்தால் அதை திருப்பி பார்க்கலாமே தவிர மற்றபடி யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு ரூல்ஸே இருக்குது. என்னை தெளிவாக கவுண்டர் ஃபைல் பண்ணிடுறாங்க ஃப்ரம் the prosecution சைட்லேருந்து. அடுத்தது என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தரப்புலேருந்து on ten eleven two thousand வந்து கேட்குறாங்க, சிசிடிவி பதிவுகள்லாம் சிலது ஒர்க் ஆகலை அப்படின்னு ஒரு ஃபைல் பண்ணுறாங்க, ஒரு நைன்டீன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. அதுக்கும் கவுண்டர் ஃபைல் பண்ணுறாங்க ஃப்ரம் the prosecution side. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, the computer needs latest configuration capacity. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை மக்களே. அதாவது சில ஃபுட்டேஜ் மட்டும் ஓப்பன் ஆகல நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களுடைய சிஸ்டமில் வந்து லேட்டஸ்ட் கான்ஃபிகரேஷன் கெப்பாசிட்டி தேவைப்படுது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே அடுத்த வார்த்தை ஆட் பண்ணுறாங்க, ஏன் அப்படின்னால் இந்த மாதிரியாக ஆரம்பத்திலிருந்தே இந்த ஸ்ரீமதியோட மரணத்தை வைத்துக்கொண்டு சோஷியல் மீடியாவுடைய பவரை வச்சுக்கிட்டு அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி பப்ளிக்குக்கும் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினது தான் இந்த கும்பல். ஸோ டிஃபேக்டோ கம்ப்ளைண்ட் வந்து அந்த வேலையை பார்த்துருக்காங்க. இப்போது அடுத்த வார்த்தை மென்ஷன் பண்ணுறாங்க, இப்படி சில வீடியோஸ் ஓப்பன் ஆகலை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்கனால் அதுக்கு அவங்க கம்ப்யூட்டருக்கு வந்து லேட்டஸ்ட் கெப்பாசிட்டி உள்ள கான்ஃபிகரேஷன் தேவைப்படுது, ஃபார் the capacity ஹோல்டிங்காக தேவைப்படுது. இதை மறுபடியும் மறுபடியும் கொடுத்து அதான் பண்ணிட்டு உட்காந்துருக்க போகிறாங்க இவங்க. இப்போது இவ கொடுக்கக்கூடிய வீடியோஸையும் மறுபடியும் அவங்க சோஷியல் மீடியாவில் போட்டு இன்னொரு கலவரத்தை ஏற்படுத்தி விட மாட்டாங்க என்ன நிச்சயம் இருக்கிறது. If the court permits, if the court wants, கோர்ட்டுக்கு தேவைப்படும் பட்சத்தில் அந்த ஃபுட்டேஜை இங்கே ஓப்பன் கோர்ட்டில் டிஃபேக்டோ கம்ப்ளைண்ட் செல்வியோ இல்லை செல்வி தரப்பு ஆட்களோ பார்க்கும்படி இங்கே நாம் வந்து அதை ப்ளே பண்ணி காட்ட ரெடியாக இருக்கும்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க ஃப்ரம் the prosecution side. என்ன இதுக்கு என்ன பண்ண முடியும் மக்களே?
ஏன்னா தெளிவாக அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க ப்ராசிக்யூஷன்லேருந்து, இந்த மாதிரி வீடியோஸை வச்சுக்கிட்டு தான் சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய கலவரத்தையே உண்டாக்கி அவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. அப்படி உங்களுக்கு அந்த வீடியோவை திருப்பியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஓப்பன் கோர்ட்டில் நாங்கள் அந்த வீடியோ ப்ளே பண்ணி காட்ட ரெடியாக இருக்கோம். ஜட்ஜஸ் பார்க்கட்டும், செல்வி பார்க்கட்டும், செல்வி தரப்பு ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் பார்க்கட்டும், பார்த்து அவங்க வந்து முடிவு காட்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மூன்று விஷயமும் கவுண்டர் கொடுத்து முடிச்சு வைக்கப்பட்டாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து வராங்க கள்ளக்குறிச்சி கோர்ட்டில். ஃபர்ஸ்ட்லேருந்து எஃப்ஐஆர் வேணும், ஜிடி வேணும் கேட்டுருக்குறாங்க. இப்போ என்னன்னா மறுபடியும் இதை ஃபர்ஸ்ட்லேருந்து இதை திருப்பி திருப்பி இந்த கவுண்டர் கொடுப்பாங்களான்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க மக்களே. நடுவில் ஒரு வார்த்தை அவர் மென்ஷன் பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போடப்பட்ட வக்காலத்தில் இதில் செல்வி சைன் பண்ணவே இல்லை. ஒரு வக்காலத்தில் எனக்கு எனக்கு பதிலாக இந்த ஒரு வக்கீல் அப்பேர் ஆவாங்க அப்படிங்கிறதை சைன் பண்ணி அட்டஸ்ட் பண்ணும். இந்த இந்த கேஸ் எடுத்து பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து திரு காசிநாதன் அவர்கள் வந்து அப்பேர் ஆனார் இந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் கேஸில். அடுத்து அவர் தூக்கிட்டாங்க. அவரை தூக்கிட்டு போரத்னம் அப்பேர் ஆனார். இப்போ போரத்னம் ஒரு வாட்டி தான் வந்தார், அப்புறமா அந்த போரத்னம் ஆளே காணும். அதற்கு பாப்பமா வந்துட்டு இருக்கார். ஸோ இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு வக்கீல் மாறிட்டே இருக்கிறாங்க. பட் வக்காலத்து எந்த வக்கால வக்காலத்தில் எனக்கு பதிலாக இந்த இந்த ஒரு அப்பீர் ஆவார் அப்படிங்கிறதுக்கான சைன் கூட போடாமல் கொடுத்துருக்குறாங்க செல்வி தரப்புலேருந்து. ஸோ இதுவுமே தப்புன்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சிஆர்எல்எம்பி பெட்டிஷனில் இத்தனை நைன்டி ஒன் பெட்டிஷன்ஸ் எப்படி போட முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இதான் கோர்ட் சொல்லிப்பாங்க ஒரு வார்த்தை ஒரு வாட்டி மக்களே, ஏம்மா உனக்கு தேவைன்னா மொத்தம் போட்டு கொடுங்கம்மா, ஏன் வெவ்வேறு பெட்டிஷனில் போகிறீங்க கேட்டிருப்பாங்க கோர்ட் ஒரு வாட்டி. இதான் அதுக்கான காரணம் மக்களே. இத்தனை நைன்டி ஒன் சிஆர்பிசி பெட்டிஷன்ஸ் வந்து ஒரு சிஆர்எல்எம்பியில் போட முடியாதுன்னு ரூல்ஸும் இருக்கிறது. ஸோ எல்லாத்துக்கும் மேலே இவ்வளோ விஷயம் பண்ணப்பட்டாகிவிட்டது பண்ணப்பட்டதுக்கு பிறகும் மறுபடியும் செல்வி கேட்கிற காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வார்த்தை தெளிவாக சொல்கிறாங்க என்னென்னால், the real intention of the de facto complainant is to delay the case as much as possible for an illegal gain. இதற்கு மேலே இந்த வழக்கை தெளிவாக வந்து சொல்லவே முடியாது மக்களே. ஏன்னா இது ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் என்ன போட போகிறீங்க? ரெண்டு டீச்சர்ஸ் நீக்கியிருக்காங்க, டீச்சர்ஸை நீக்கிற ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கா? இதான் ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போட போகிறீங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு எஃப்ஐஆர் வேணும், ஜெனரல் டைரி வேணும், பதினாலு பேரோட சிடிஆர் சிடிஆர் வேணும், ஐபிடிஆர் வேணும், எல்லாத்துக்குமே சிசிடிவி ஃபுட்டேஜ் திறக்க ஓப்பன் பண்ண முடியலன்னு சொல்லுவீங்க. இப்போது உங்களுக்கு இந்த டீச்சர்ஸை நீக்கினது வேணுமா வேணாமா, அப்ஜெக்ஷன் இருக்கா இல்லையான்னு போகிறதுக்கு ஏன் இத்தனை விஷயம் கேட்குறீங்க நீங்கள்? ரிலவெண்ட்டாக இருக்கா எல்லாமே? இர்ரிலவெண்ட்டாக இருக்கே. இதெல்லாம் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் சாரி கவுண்டர் அஃபிடவிட்டில் மக்களே. இது எல்லாமே இந்த சமயத்தில் இர்ரிலவெண்ட்டாக இருக்கே.
ஏன் ரெலவெண்ட்டாக கேட்க மாட்டேன்றீங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க வந்து ப்ராசிக்யூஷன் சைடில் மக்கள். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஒரு ஆஸ்பெக்ட் பார்க்கலாம். செல்வியோடைய கெயின் என்ன, இங்கே என்ன இல்லீகல் கெயின்ற அடுத்த பார்க்க போகிறோம். செல்விக்கு இந்த வழக்கை வந்து ட்ராக் பண்ணுறது தான் அவங்களுடைய செல்வியோடைய முழு மூல எண்ணம்ன்றதை நான் வச்சு வீடியோ போட்டு காட்ட போகிற மக்களே. வீடியோ ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துருங்க.
எங்ககிட்ட கொலைக்கான ஆதாரங்கள் நிறையா இருக்குது. எங்ககிட்ட கொலைக்கான ஆதாரங்கள் நிறையா இருக்குது.
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. அதாவது இது வந்து ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷமே பேசப்பட்டு கொடுக்கப்பட்ட ஒரு வீடியோ, பேசப்பட்ட செல்வி பேசப்பட்ட ஒரு வீடியோ. இப்போ இந்த வீடியோவில் கொலைக்கான ஆதாரங்கள் அவ்வளவு இருக்குது அப்படின்னு செல்வி சொல்கிறா அப்படின்னால், இப்போ இந்த ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய இடம் எங்கே? ஒன்று இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் கையில் போய் கொடுக்கணும், இல்லை கோர்ட்டில் கொடுக்கணும். ரெண்டுமே கொடுக்காம இந்த இப்போ வரைக்குமே இந்த கேஸை ட்ராக் பண்ணிருக்கா செல்வினா, அப்போ செல்விக்கான இன்டென்ஷன் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் வந்து பெட்டிஷன் அப்படிங்கிறப்ப அக்யூஸ்டு இன்னும் முடிவு பண்ணல. அப்போது அந்த சமயத்தில் பெட்டிஷன் அப்படிங்கிறதுனாலேயே பெட்டிஷனருக்கான சம்மன் சர்வ் பண்ணி வந்து உங்களுடைய கிரீவன்ஸ் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் மீடியாலேயே பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் சோஷியல் மீடியாவில் பேசினாலோ யூடியூப்பில் பேசினாலோ ஒன்றும் நடக்க போகிறதில்லை. நான் தான் அந்த கேஸை விசாரிக்கிற ஐஓ, எங்கிட்ட நீங்கள் வாங்க, வந்து உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இவ்வளோ ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆதாரத்தை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது ஒன்று அந்த ஆதாரத்தை ஐஓட கொடுத்துருக்கணும், இல்லை எட்டு முறை சம்மன் சர்வ் பண்ணி எட்டு போகவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை, மீட் பண்ணவும் இல்லை, அந்த செல்ஃபோனை கொண்டு போய் கொடுக்கறது கூட நான் கோர்ட்டில் விடணும்னு சொல்லியிருக்கா செல்வி. ஏன் ஐஓ மீட் பண்ண கொடு கொடுக்கவே இல்லை? கோர்ட் தெளிவாக சொல்லிட்டாங்க, நான் ஐஓ இல்லைங்க, இப்போ ஐஓட்ட தாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஐஓ கிட்ட போகிறப்ப கூட வந்து ஒரு பெரிய கூட்டத்தோடு போயிட்டு செல்ஃபோனை கொடுத்துட்டு உடனே வந்துட்டா. விசாரணைக்கு ஒத்து வரல, விசாரணை பண்ணுறதுக்கு வரல, எதுவுமே பண்ணல. சரி, இப்போ அது பண்ணல, ஓகே. அடுத்தது கொலைக்கான ஆதாரம் அவ்வளோ இருக்குன்னு பேசக்கூடிய செல்வி ஏன் இதுவரையில் கோர்ட்டில் ஒரு அஃபிடவிட் போடக்கூடாது? ஏன் இவ்வளோ ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாள், ஏன் அஃபிடவிட் போடக்கூடாது? ஒரு அஃபிடவிட் கூட போடலை. ஸோ தெளிவாக தெரிகிறது, இந்த கேஸை ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி இழுத்துட்டு கொண்டு போகணுன்றது தான் செல்வியோடைய முதன்மையான நோக்கமாக இருக்கிறது. நாளை வரக்கூடிய இந்த ஒரு ஹியரிங்ல மக்களே, நமக்கு தெரிந்து என்னென்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்களோ ப்ராசிக்யூஷன் அதை கொடுக்க போகிறாங்க திருப்பியும். நாளைக்கே ஆர்குமெண்ட்டு போய் நாளைக்கே இந்த வழக்கு முடிந்து விட்டால் மிகவும் உத்தமமாக இருக்கும். ஏனால் உண்மை வெளியே வரட்டுமே. ஏனால் செல்வி ட்ராக் பண்ணிருக்கான்னு ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போ செல்வி ட்ராக் பண்ணிருக்கா அப்படிங்கிற விஷயம் உண்மை வெளியே வரட்டும். இவ்வளோ வீடியோ காமிச்சாச்சு, இவ்வளோ விஷயம் பேசியாச்சு, இவ்வளோ விஷயம் காமிச்சாச்சு, இனி என்ன சந்தேகம் உனக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. அடுத்த ஒரு விஷயம் மக்களே, ஃபார் the illegal gain அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணுறாங்க. என்னங்க அந்த இல்லீகல் கெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிள் மக்களே, இன்னைக்கு திரு பாப்பா மோகன் அவர்கள் செல்வி கூட வந்து வாதாடிட்டு இருக்கார் அப்படின்னா ஒரு ஆடியோ ஒன்று போட்டிருப்போம், முன்னாடி போட்டிருப்போம் மக்களே. ஒவ்வொரு முறையும் பத்து பத்தாயிரம் கொடுக்கும் செல்வி பேசியிருப்பான். அதே ஆடியோவில் ஒரு வார்த்தை பேசியிருப்பா, அந்த இவன் கேட்டிருப்பான், அந்த பேசுகிறவன் கேட்டிருப்பான், என்னங்க சொல்கிறாரு பாப்பா மோகன் கேட்டிருப்பான். அவர் என்னங்க சொல்கிறாரு, எல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறாருன்னு பேசியிருப்பா செல்வி. அப்பொழுது தெளிவாக தெரிகிறது, பாப்பா மோகன் செல்விக்காக இந்த கேஸில் வாதாடலை. யாருக்கு வாதாடுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன் பிஹாஃப் ஆஃப் விடுதலை சிறுத்தை கட்சி அண்ட் Nakkheeran டீம். Nakkheeran டீம் சொல்லியும் விசிகே சொல்லியும் தான் செல்விங்க பாப்பா மோகன் வந்துட்டு இருக்காரே தவிர செல்விக்காக வரவில்லை. சரி, ஏன் விசிகேக்காக வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலவர வழக்கிற்காக வர வேண்டும். எங்கேயாவது இந்த கலவர வழக்கை வந்து பேசிடக்கூடாது, எடுத்துடக்கூடாது, செல்வியை வந்து எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்றதுலாம் இன்டென்ஷன் கிடையாது. இப்போது செல்வியை வந்து பிடிச்சா, ஏங்க நான் கலவரம் பண்ணலீங்க, இவங்க தாங்க ஆளை கூப்பிட்டு வந்தாங்க, இவங்க தான் ஐடியா கொடுத்தாங்க, இவங்க தான் சொன்னாங்க, திராவிடமணி பேசிகிட்டு இருந்தான், இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இவங்கெல்லாம் அந்த ஐடியா ஃப்ரேம் பண்ணாங்க, இவங்க வீட்டுக்கு வந்தாங்க, இதை பண்ணுன்னு சொன்னா நான் பண்ணேங்க அப்படின்னு ஓப்பனாக உடச்சி விட்ருவான். எங்கே ஓப்பனாக உடச்சிடக்கூடாதுன்றதுக்காக நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் சப்போர்ட் பண்ணுறேன் சப்போர்ட் பண்ணுறேன்னு ஒரு பொய்யான சப்போர்ட்டை காமிச்சிட்டு இருக்கிறாங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள். இதுதான் டே ஒன்று சொல்லியிருப்பாங்க மக்களே, ஹைகோர்ட்டில் பேசியிருப்பாங்க. ஹைகோர்ட்டில் சொன்னப்போ, இந்த ஹைகோர்ட்டில் ராமலிங்கம் பெட்டிஷன் வந்தப்போ தெளிவாக சொன்னாங்க, உங்கள் வீட்டு பெண் இறந்திருப்பது ஹைகோர்ட்டுக்கு வருத்தம் தான், ஆனால் உங்கள் பின்னாடி இருந்து இயக்கிக்கிட்டு இருக்கிறவங்க சரியானவங்க கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ செல்வியை இயக்குபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்த சில பேர் மற்றும் பாப்பா மோகன் மூலியமாக Nakkheeran டீம் இயக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கலவர வழக்கில் ஒன்று சொல்கிறத நீங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எ டே will come மக்களே, என்னால் பள்ளி தரப்பு இந்த கலவர வழக்கை பற்றி ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட்டாச்சு. இப்போ வெக்கேஷன் கோர்ட்டு போயிட்டுருக்கு. வெக்கேஷன் கோர்ட் முடிஞ்சதுக்கு பிறகு கண்டிப்பாக அந்த பெட்டிஷன் வந்து உயிர் பெற்று எழும். ஸ்கூலும் விடமாட்டாங்க கலவர வழக்கை. ஒரு சந்தர்ப்பம் ஒரு ஒரு நேரம் வரும் பொழுது விடுதலை சிறுத்தை கட்சியும் எல்லாருமே செல்வி மேலே மொத்த பிளேமையும் தூக்கி போட்டுட்டு இவங்க எஸ்கேப் ஆக பார்ப்பாங்க அப்படிங்கிறதுல நோ டவுட். அப்பொழுது செல்வி தான் எல்லாத்துக்கும் முழு மூல காரணம், செல்வி தான் மொத்தமாக இதை பண்ணிட்டா, கலவரத்துக்கு மிக முக்கிய காரணம் இவ தான். ஏன்னா எல்லா ஆதாரமும் அவ்வளோ வச்சு தான் இருக்குது. பதினாறாம் தேதி ஏன் அந்த ஆடியோ பேசினேன், இவங்க சொல்லிதாங்க நான் பேசினேன், ஆனால் சொல்லவே இல்லைங்க, இந்த அம்மா தாங்க பேசிச்சு, இந்த அம்மா இடம் குடிச்சுன்னு பேசிடுவாங்க. சரி, ஏன் செவன்டீன்த் அங்கே ஸ்கூலில் போய் வந்து அடித்து ஓட ஓடன்னு சொன்னேன், இவன் சொல்லி தாங்க பண்ணேன், நான் சொல்லவே இல்லைங்க, அந்த அம்மாவை தாங்க பண்ணுச்சுன்றுவாங்க. எல்லா மொத்த பிளேமையும் கலவரத்திற்கு முக்கியமாக இது எல்லாத்துக்கும் பண்ணது செல்வி தான் அப்படின்னு மொத்தமாக விசிகே திருப்பி விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆக பார்ப்பார்கள். அது நிச்சயம் நடக்கப் போகிறது.
அப்பொழுது செல்வி சின்னாபின்னமாக போகிறாள் அப்படிங்கிறத நோ டவுட் மக்களே. இப்போ இதெல்லாம் எதுக்குன்னா அந்த கேஸு வர வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக பார்த்துட்டு இருப்பாங்க. நாளைக்கு இந்த வழக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னால் அதற்கு பிறகு செல்விக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுச்சு நம்ம எடுத்துக்கலாம் மக்களே. ஸோ இதுதான் இந்த கேஸுடைய முழு மூல விஷயம் மக்களே. ஸோ இந்த பொட்டஸ் பெடிஷன் பொறுத்தளவுக்கு செல்வி ஒரு வருஷம் ட்ராக் பண்ணுறதுக்கான மிக முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா just for the illegal gain. பண்ண தப்பை மறைப்பதற்கும் பண்ண தப்பத்தை யாரும் பேசிடக்கூடாதுன்ற காரணத்தினாலும் அந்த இல்லீகல் கெயினுக்காக பண்ணப்பட்ட ஒரு பக்கா ட்ராமா. இந்த ட்ராமா யோசிச்சு பாருங்க மக்களே. ரெண்டு டீச்சர்ஸ் வெளியே அமைச்சிருக்காங்க இந்த இந்த சார்ஜ் ஷீட்லேருந்து. இதற்கு ப்ரொடெஸ்ட் பெடிஷன் போனால் நீ அப்பயே போட்டிருக்கணும். நீ தான் இவ்வளோ ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறல்ல, ஏன் போட மாட்டேங்கிற? என்ன அப்ஜெக்ஷன் இருக்கு உனக்கு? போடுன்னு சொல்லணுமா இல்லையா? இதுவரையில் இது போடப்படவில்லை. அதற்கு பதிலாக கேட்டதையே திருப்பி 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 கேட்டுக்கிட்டால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே கோர்ட் நினைப்பாங்க, ஏம்மா நீ கேட்குற, அவங்க பதில் கொடுத்துட்டாங்க, பதில் வந்து கன்வின்சிங்காக இருக்குது, எத்தனை வாட்டி கேட்பீங்க நீங்கள்? ஒன்று ப்ரொடெஸ்ட் பெடிஷன் நீங்கள் போடுங்க, இல்லைன்னா court will take its own call அப்படின்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டா பிறகுதான் எல்லாருடைய சுயரூபம் வெளிப்படும் மக்களே, உண்மை முகம் வெளிப்படும். அதற்கு பிறகு பாப்பா மோகன் கூட இருக்காரா இல்லாமல் இருக்காருன்றதை பார்க்கணும். அதற்கு பிறகு எப்படி விசிகே பட்டிடிக்கிறாங்கன்றதை பார்க்கணும். அதற்கு பிறகு எப்படி கலவர கேஸ் மேலே எழுந்து வரப்போ செல்வி நிலைமை என்ன ஆக போகுதுன்றதை பார்க்கணும். அதை பார்க்க தான் போகிறோம் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.